சுட்டெரிக்கும் இந்த கோடை வெயிலில் உங்கள் உடலையும் சருமத்தையும் பராமரிக்கிறது வெஸ்டீஜ் பொருட்கள்.
Good morning friends, Punithavalli, Silver Director Vestige. Skin Formula nine Serum S P F fifty.
உங்கள் முக சருமத்திற்கான பிரீமியம் பிராண்ட். கோடை வெயிலை இரண்டு முதல் ஆறு மணி நேரம் வரை தடுக்கிறது. வயதான தோற்றத்தை ஏற்படுத்தும் யூவிஏ கதிர்களிலிருந்தும் எரிச்சலை ஏற்படுத்தும் யூவிபி கதிர்களிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிறது.
Assure Natural Day Cream S P F forty.
உங்கள் முக சருமத்திற்காக தாவரம் மற்றும் பழங்களிலிருந்து தயாரிக்கப்படுவது. வாரத்திற்கு இருமுறை இருபது நிமிடம் பயன்படுத்த அதிகபட்சம் நான்கு மணி நேரம் கோடை வெயிலை தடுக்கிறது. இதிலுள்ள சர்க்கரை மிட்டாய் மினுமினுப்பையும் ஆலிவ் கிருமிகளிலிருந்தும் பாதுகாக்கிறது.
Assure Sun Defensive S P F thirty.
இந்திய தட்பவெப்பத்திற்காகவும் சருமத்திற்காகவும் சிறப்பாக தயாரிக்கப்பட்டது. கோடை வெயிலை இரண்டிலிருந்து மூன்று மணி நேரம் தடுக்கிறது. எண்ணெய் தன்மை இல்லாததால் தோலில் ஆழ ஊடுருவி சூரிய வெப்பத்தையும் கரும்புள்ளியையும் முதுமையையும் தடுக்கிறது.
Assure Aloe Cucumber Gel.
சோற்றுக்கற்றாழை, வெள்ளரி, ஆலிவ் கொண்டு தயாரிக்கப்பட்ட ஈரப்பதமான ஜெல். வேகமாக உறிஞ்சக்கூடியது, எடையற்றது, ஒட்டாது, பிசுபிசுப்பு இல்லாதது. கோடையில் ஈரப்பதமாக தோலை வைத்திருக்க மிகவும் உதவுகிறது.
Assure Daily Moisturizer.
வறட்சியான சருமங்களுக்காக மாங்கொட்டை கொழுப்பு சூரியகாந்தி விதை எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்படுவது. தினசரி முகத்திலும் கழுத்திலும் தடவிக்கொள்ளலாம். தோலில் உள்ள இயற்கை எண்ணெயை மீட்கிறது. சூரிய வெப்பத்தினால் உண்டாகும் பாதிப்பை தடுக்கிறது.
Assure Hand and Body Lotion.
வறட்சியான உடல் மற்றும் கை சருமங்களுக்காக மேம்படுத்தப்பட்ட ஆலிவ் எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்பட்ட களிம்பு. உடலில் எங்கு வேண்டுமானாலும் தடவிக்கொள்ளலாம். விட்டமின் இ உள்ளதனால் சருமத்தில் உள்ள இயற்கை எண்ணெயை பாதுகாக்கிறது, மென்மையாக வைத்திருக்கிறது.
Assure Cherry Blossom Body Butter.
அனைத்து வகை சருமத்திற்காகவும் செந்நிற செர்ரி பூக்கள், பப்பாளி மற்றும் எலுமிச்சையால் செய்யப்பட்ட களிம்பு. தோலை மென்மையாகவும் மிருதாகவும் ஒரு நாள் முழுவதும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. முதுமையை தடுக்கிறது. வெப்பத்தினால் உண்டாகும் கருமையை தடுக்கிறது.
Vestige Aloe Vera.
நோய் எதிர்ப்பு சத்தினை தரும் சோற்று கற்றாழை துணை உணவு. தினமும் இரண்டு வேளை எடுத்துக்கொள்வதால் வெப்பத்தினால் உடலில் ஏற்படும் ரணங்களை ஆற்றுகிறது. தோலை மென்மையாக வைத்துக்கிறது. முடியை பராமரிக்கிறது. பலவீனத்திலிருந்து நம்மை காக்கிறது.
Vestige Prime C M D.
ஒரு கிளாஸ் வாட்டருக்கு த்ரீ ட்ராப்ஸ்.
அமெரிக்காவின் உட்டா உப்பு ஏரியிலிருந்து எடுக்கப்பட்ட கனிம நீர் சொட்டு. பூமியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனிப்பட்ட தனிமங்களை நம் தண்ணீரில் கரைத்து குடிக்க உதவுகிறது. தசைகளை வலுவாக்குவதால் கோடை வெப்பத்தில் ஏற்படும் தள்ளாட்டத்தை தடுக்கிறது.
இன்விகோ ஃப்ரெஷ் அப் ட்ரிங்க். ஒரு கிளாஸ் வாட்டருக்கு two spoon fresh up.
Orange பழ சுவையுடன் விட்டமின் சி, துத்தநாக சத்து சேர்ந்த கலவை. தண்ணீரில் கலந்து குடிப்பதால் உடலுக்கு உடனடி ஆற்றலும் புத்துணர்ச்சியும் கிடைக்கிறது. உடலை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள மிகவும் உதவுகிறது.
Thank you thank you friends.